வந்து ஒரு ஆக்கிரமிப்புகளை இது வந்து போர்க்கால சூழ்நிலையில இந்தியாவில இருந்து வந்து எங்களுக்கு இந்த பாதீனியம் கால்நடைகளாலும் அந்த இராணுவத்தின் உபகரணங்களாலும் இங்கே வரவழைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது கிளிநொச்சி மாவட்டத்திலும் இது வந்து பெருமளவில் பரவி கொண்டு வருகின்றது. ஆகவே நாங்கள் அந்தந்த இடங்களை அடையாளம் கண்டு அதை கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கையை மேற்கொள்கின்றோம். இதற்கு முதல் கணேசபுரம், கிருஷ்ணபுரம் போன்ற இடங்களில் வந்து கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஒரு விழிப்புணர்வு நிகழ்வு நடத்துகின்றோம். இன்றைக்கு தொண்டமனார் என்ற பகுதியில் அந்த ஆக்கிரமிப்பு கலையான பாதினியம் வந்து காணப்படுறதாலே அதையும் நாங்கள் ஒரு கட்டுப்படுத்துறதுக்காக அந்த இவ்விடத்துல நிற்கின்றோம். முதல் அந்த விவசாயிகள் இடத்துல காணப்படும் இடத்தில் நாங்கள் அவர்களுக்கு ஒரு வெள்ள நோட்டீஸ் கொடுப்போம். இதை கட்டாயம் நீங்கள் கட்டுப்படுத்தணும் என்று. அவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலையும் கட்டுப்படுத்தாட்டி மஞ்சள் நோட்டீஸ் கொடுப்போம் ஒரு 2 கிழமையால். அதுக்கு பிறகும் கட்டுப்படுத்தலைன்னு சொன்னால் இன்னும் 2 கிழமையால் சிவப்பு நோட்டீஸ் கொடுப்போம். அப்படியும் கட்டுப்படுத்தலைன்னு சொன்னால் அவர்களுக்கு எதிராக வந்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிர்பந்தம் தான் ஏற்படும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 மாதம் அளவு அவர்களுக்கு கால அவகாசம் கொடுக்குறோம் நாங்கள் இந்த பாதீனியத்தை கட்டுப்படுத்துறதுக்கு. உண்மையாக இந்த பாதீனியம் வந்து பயிர் நிலங்களுக்கு பெருமளவு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதாவது ஏனைய பயிரோட போட்டியிட்டு விளைச்சலை குறைக்குது. அது நேரம் இந்த பாதீனியம் வந்து அகற்றும் போது பெரிய அதாவது அந்த பாதீனியம் என்ற நச்சு பொருள் வந்து மனிதர்களுக்கும் சுவாச ஒவ்வாமை, தோல் அலர்ஜி போன்ற செயற்பாடுகளை வந்து இது ஏற்படுத்துகின்றது. ஆகவே இது கட்டுப்படுத்த வேண்டியது ஒரு கட்டாயமான செயற்பாடாகும்.